எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU I A S ACADEMY சார்பாக உங்களை நான் வரவேற்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, டைட்டில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. ஸோ நம்ம நான் முதல்வன் எக்ஸாமுக்கு நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கிறீங்க. ஸோ நான் முதல்வன் யூபிஎஸ்சி ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ இதில் கிளியர் பண்ணீங்க அப்படின்னா monthly seven thousand five hundred ஸ்டைஃபனோட ஒரு கோச்சிங்கும் வந்து நமக்கு கவர்மெண்ட் சைடில் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ யூபிஎஸ்சி படிக்கக்கூடிய மாணவர்களுக்காக இது வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ இதை நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க கடந்த ஆண்டுகளாக. ஸோ அதோட எக்ஸாம் இப்போ வரப்போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கான டேட்டை வந்து இப்போ தான் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி ப்ரீபோண்டும் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஆக்சுவலாக நம்ம வந்து நெக்ஸ்ட் சண்டே இருந்ததை முந்தின சண்டேவாக கொண்டு வந்தாங்கங்க. ஸோ என்ன அப்படின்னா சில அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரீசன்ஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம அதை வந்து பார்த்துடலாம். ஸோ ஆக்சுவலாக இதுதான் அந்த நோட்டிஃபிகேஷன் தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன்லேருந்து வந்துருந்துச்சுங்க. ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் ஆன நோட்டிஃபிகேஷன் விட்ட date thousand candidates monthly seven thousand five hundred provide பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ப்ரிலிம்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்காக அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சொல்லிவிட்டு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரீசன்ஸ்னால இந்த எக்ஸாம் வந்து ப்ரீபோண்ட் வந்து பண்ணியிருக்கோம். எப்போ அப்படின்னா எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து ஃபோர் நூன் வந்து ப்ரீபோன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஆக்சுவலாக பதினைந்தாம் தேதி பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வச்சுருந்த எக்ஸாமை எட்டாம் தேதி வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ இது வந்து ப்ரீபோண்டு அவங்களுக்கான ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரீசன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீபோன் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ இது ஒரு விஷயம். இப்போ இதில் தாங்க ஒரு இஷ்யூ வந்து இருக்குது. என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ ஆர்பிஐ கிரேட் பியோட நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துருந்துச்சு. நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ ரெண்டு எக்ஸாமும் கிட்டத்தட்ட ஒரே நாளில் வந்து இருக்குங்க. ஸோ ஒரு இதுதான் ஆர்பிஐ கிரேட் பியோட நோட்டிஃபிகேஷன். ஸோ நிறைய பேர் வந்து இந்த யூபிஎஸ்சி படிச்சுட்டு இருக்கிற ஆஸ்பிரன்ஸ் வந்து ஆர்பிஐ வந்து செகண்ட் ப்ரிஃபரன்ஸாக வச்சுருப்பீங்க. ஸோ என்னென்னா இது ஒரு என்ட்ரி லெவலில் ஒரு நல்ல ஒரு ஒரு போஸ்ட்டு, ஒரு ஆர்பிஐலேருந்து வரக்கூடிய எல்லாமே எழுதுவீங்க. ஸோ அந்த ஆர்பிஐ எக்ஸாம் அவங்களுக்கான அந்த எக்ஸாமும் எட்டாம் தேதி தான். அதுவும் நான் முதல்வன் எக்ஸாமும் வந்து கிளாஷ் ஆகுதுங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து ஆர்பிஐ கிரேட் பி அப்ளை பண்ணியிருக்கிறீங்களா? அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரே டேட்டா தான் வந்திருக்கும். ஸோ நீங்கள் அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் எத்தனை பேர் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ நிறைய பேர் வந்து மேக்ஸிமம் தமிழ்நாடு சைடில் இருந்து அப்ளை பண்ணுவாங்க இந்த ஆர்பிஐக்கு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும். இதில் நான் இதில் வந்து உங்களுக்கு வந்து ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ஃபேஸ் ஒன்னோட ஆன்லைன் எக்ஸாமினேஷன் வந்து செப்டம்பர் எட்டாம் தேதி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்னு சொல்லி வந்து போட்டிருப்பாங்க. ஸோ இது இம்பார்ட்டன்ட் டேட்ஸில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதே செப்டம்பர் எட்டாம் தேதி தான் வந்து உங்களுக்கு நான் முதல்வன் எக்ஸாமும் வந்து ப்ரீபோண்ட் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதனால இது ஒரு இஷ்யூவாக வந்து மாறுங்க. இதுக்கப்புறம் வந்து அதாவது நம்ம ஆர்பிஐ கிரேடு ஃபோர் இது வந்து ஆக்சுவலாக கவர்மெண்ட் வந்து கரெக்டாக செக் பண்ணாங்களா என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் அவங்க என்ன பேசிஸில் வந்து வச்சுருக்கிறாங்க அப்படின்னு எனக்கு தெரில. ஸோ நான் முதல்வனோட ஏம் வந்து என்ன அப்படின்னா யூபிஎஸ்சி படிக்கிற ஆஸ்பிரன்ஸ் படிக்கிற ஆஸ்பிரன்ஸ்க்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ அவங்க நான் முதல்வன் வந்து எழுதுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த எக்ஸாம் அவங்களால அட்டன் பண்ண முடியாமல் வந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ இது நேற்று வரைக்கும் எனக்கு வந்து ஐடியா இல்லை. ஏன்னா இந்த வருஷம் நான் வந்து ஆர்பிஐ வந்து அப்ளை பண்ணலை. ஸோ என்னோட சர்க்கிளில் ஒருத்தர் வந்து நேற்று எனக்கு கால் பண்ணியிருந்தார். இந்த மாதிரி என்ன பிரதர் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது தான் சொல்கிறாங்க, இந்த மாதிரி எக்ஸாம் வந்து ரெண்டுமே வருது ஒன்றா. ஸோ அதனால் நான் நான் முதல்வன் அட்டன் பண்ண போகிறதில்ல, ஸோ ஏன்னா எனக்கு நான் ஆர்பிஐ கொஞ்சம் இந்த வாட்டி கொஞ்சம் நல்லா ப்ர படிச்சிருந்தேன் ப்ரோ, ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன் நான் வந்து, அதனால் அதை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது தான் எனக்கே வந்து ஓகே ஆமாம் இல்லை ப்ரீபோன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ டேட் எல்லாமே ஒன்று போல் வந்து வந்திருக்கு. ஸோ அப்போ வந்து இது எப்படி அட்டன் பண்ணுவாங்க அப்படிங்கிறத பார்த்தேன். ஸோ எதுக்கும் ஒரு தடவை நான் ரீஃபை ரீவெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு தான் வந்து நான் பிடிஎஃபையும் டவுன்லோட் பண்ணி நான் செக் பண்ணேன். ஸோ ஏன்னா நான் அப்ளை பண்ணல, அதனால் நான் செக் பண்ணி பார்த்தேன். ஸோ அதுலேயும் வந்து டேட் வந்து இதுதான் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நிறைய ஆஸ்பிரன்ஸ் வந்து நீங்கள் வந்து பேங்கிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து யூபிஎஸ்சியும் வந்து படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ யூபிஎஸ்சி கொடுத்துட்டு நான் முதல்வன் அப்ளை பண்ணிவிட்டு இந்த எக்ஸாம் அட்டன் பண்ணிடலாம் அப்படின்ற ஐடியாவில் இருந்திருப்பீங்க. ஸோ இப்போது இது ப்ரீபோண்ட் ஆயிருக்கு. ஸோ அதனால தான் இந்த வந்து இஷ்யூ வந்து வருது. ஸோ நிறைய பேர் வந்து இப்போ இதை இது இது ஒரு இஷ்யூவாக இருக்குது, இதில் என்ன ஏதாவது ஒரு டிசிஷன் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட ஆர்பிஐக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ அதோட உங்களோட அப்ளிகேஷன் ஐடியோ இல்லை உங்களோட ஹால் டிக்கெட்டையோ வந்து அட்டாச் பண்ணி நீங்கள் வந்து மெயில் பண்ணுற மாதிரி இருக்குங்க நான் முதல்வனுக்கு. ஸோ இந்த மாதிரி சார் இப்படி வருது, ஸோ இதனால் ஒரே டேட்டில் வந்து இருக்குது, ஸோ நீங்கள் வந்து கைண்ட்லி நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணுங்கள் டேட்டை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கொடுக்கலாம். மெயில் போட்டிங்க அப்படின்னா ஒரு ப ஒரு ஒரு கன்சிடரபிள் அமௌண்ட்டாக ஒரு மெயில் வந்து போச்சு அப்படின்னா அவங்க வந்து கன்சிடர் பண்ணுவாங்க, கண்டிப்பாக வந்து டேட்டை வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க. ஸோ ஏன்னா இது வந்து நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க கிரேட் பி. ஸோ அவங்களுக்கானது வேஸ்ட்டாக தான் போகும். ஸோ அவங்க if suppose இதை அட்டன் பண்ணால் அதை பண்ண முடியாது. ஸோ இல்லை அதை அட்டன் பண்ணாங்க அப்படின்னா இதை அவங்க விட்டு தான் ஆகணும். ஸோ அந்த மாதிரி இஷ்யூஸ் வந்து இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் வந்து இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது இருக்காங்களா? ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க, ஸோ அவங்க என்ன டெசிஷன் வந்து எடுத்திருக்கிறாங்க, எதுக்கு போகலான்ட்டு இருக்காங்க, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் தெரிஞ்சதுன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுவாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே இந்த ஆர்பிஐக்கு தான் வந்து அப்ளை பண்ணுறாங்க. கொஞ்சம் பேர் வந்து அப்ளை பண்ணவங்க எல்லாருமே ஆர்பிஐ தான் அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் முதல்வன் எக்ஸாம் வந்து ஓகே செகண்டரியாக வச்சுக்கலாம் அப்படின்னுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, ஸோ சும்மா ஜஸ்ட் லைக் that வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க, சும்மா அப்ளை பண்ணுவோம் அப்படின்ட்டு. ஸோ அவங்க மட்டும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த நான் முதல்வனே நான் வந்து எழுதுகிறேன், ஏன்னா வந்து எனக்கு இதில் வந்து கிளியர் ஆகும், ஆர்பிஐ வந்து எனக்கு கொஞ்சம் டவுட்டு தான். ஸோ அப்படிங்கிற மாதிரி டவுட்டில் இருக்கிறவங்க மட்டும் இந்த ஆர்பிஐ எக்ஸாம் வந்து விட்டுட்டு நான் வந்து நான் முதல்வனே எழுதுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதை நீங்கள் வந்து இது ஒரு மெயில் போட்டிங்க அப்படின்னா இல்லை கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னா ஸோ அவங்களோட பார்வை கொண்டு போனால் தான் அவங்க வந்து ஒரு டிசிஷன் வந்து எடுப்பாங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து ஒன்று முன்னாடி வரலாம், இல்லை வந்து எக்ஸாம் மறுபடியும் பின்னாடி போகலாம். பின்னாடி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ ஏன் அப்படின்னா ஆல்ரெடி பின்னாடி இருந்த எக்ஸாமை தான் வந்து ப்ரீபவுண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ மறுபடியும் வந்து போஸ்ட்போன் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. மேக்ஸிமம் இந்த இஷ்யூ ஒரு இதாச்சு அப்படின்னா கொஞ்சம் முன்னாடி மறுபடியும் நெக்ஸ்ட்டு முந்தின வீக்கோ இல்லை வேறு ஏதாவது டேட்லேயோ வந்து வைப்பாங்க. ஸோ அப்படி சான்சஸ் இருக்குது. ஸோ அப்போது உங்களுக்கு வந்து நான் முதல்வன் படிச்சுட்டு இருக்கிற ஆஸ்பிரன்ஸ்க்கான டைம் வந்து கொஞ்சம் கம்மியாகும். ஸோ இதுதான் உங்களுக்கான இஷ்யூ. ஸோ உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இதில் வரப்போகுது, நம்ம தான் இந்த ஆர்பிஐ அப்ளை பண்ணலையே, ஸோ நம்ம வந்து நார்மலாக படிப்போம், நம்ம வந்து அட்டன் பண்ணுவோம் நான் முதல்வன் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஸோ ஒன்று டேட்டு மாறுச்சு அப்படின்னா உங்களுக்கு அதில் ஏதாவது ப்ராப்ளம் வந்து வருங்க. ஸோ முன்னாடி வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ப்ராப்ளம் இருக்கும், படிக்கிற டேட் வந்து படிக்கிற டைமிங் வந்து கம்மியாயிரும். ஸோ அதே பின்னாடி போச்சு எட்டுக்கு அப்புறம் ஒன்பது பத்து இல்லைனா பதினாறு இல்லை பதினெட்டு அந்த மாதிரி போச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் இல்லை, எக்ஸ்ட்ரா டேஸ் தான் வந்து கிடைக்கும். ஸோ இதுக்கான டெசிஷன் வந்து என்ன அப்படிங்கிறத வந்து கவர்மெண்ட் தாங்க எடுக்கணும். ஸோ ஆஸ்பிரன்ஸ் எல்லாருமே மெயில் பண்ணால் மட்டும்தான் வந்து கவர்மெண்ட் வந்து டெசிஷன் எடுப்பாங்க. ஓகே, இதுதான் வந்து இஷ்யூ. இதை பற்றி தான் நம்ம வந்து பேசலாம் அப்படின்னு வந்தோம். ஸோ நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. அப்ளை பண்ண ஐடி வச்சு நீங்கள் வந்து மெயில் தாராளமாக பண்ணலாம். ஏன்னா நீங்கள் வந்து கேட்டிங்க அப்படின்னா தான் ஒரு சொல்யூஷன் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இப்போ நானே பண்ணலாம், பட் நான் வந்து இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணாத ஒரு காரணத்தினால என்னால் வந்து அப்ரோச் பண்ண முடியாது. ஸோ இதை நான் வந்து அப்ளை பண்ணி ஒரு ஐடி, ஒரு ஹால் டிக்கெட்டோ இல்லை ஏதாச்சும் ஒரு நம்பர், அப்ளிகேஷன் ஐடியோ ஏதாச்சும் நான் கையில் வச்சுருந்தேன் அப்படின்னா நான் வந்து ஒரு மெயில் பண்ணுவேன். ஸோ நீங்கள் அட்லீஸ்ட் அந்த மாதிரி ஒரு மெயிலை வந்து தட்டி விடுங்க. ஸோ இல்லை அப்படின்னா கால் பண்ணி டேரெக்டாக வந்து கேட்குறதா இருந்தாலும் கேளுங்க, உடனே வந்து ரெஸ்பான்ஸ் வந்து பண்ணுவாங்கங்க. ஸோ இந்த நம்பர்ஸ் அண்ட் மெயில் ஐடி எங்கே பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து நான் முதல்வனோட நோட்டிஃபிகேஷனில் வந்து உங்களுக்கு நம்பர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஃபார் எனி குவைரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் தாராளமாக அதில் வந்து அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணிக்கலாம். ஸோ மேக்ஸிமம் லெவனுக்கு மேலே வந்து பண்ணுங்கள். லெவன் டு த்ரீ இந்த டயத்தில் தான் நீங்கள் வந்து பண்ணாதான் கொஞ்சம் ஃபோன்ஸ் வந்து அட்டன் பண்ணுவாங்க டக்குன்னு. அதே மாதிரி நீங்கள் மெயில் பண்ணணும் அப்படின்னா அதிலே வந்து மெயில் ஐடி இருக்கும், குவரிஸோட மெயில் ஐடி இருக்கும். நீங்கள் தாராளமாக மெயில் பண்ணுங்கள். ஸோ எதுவும் ரிப்ளை வந்துச்சு அப்படின்னாலும் இந்த வீடியோவில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை பின் பண்ணி வைக்கிறேன். ஸோ நிறைய பேருக்கு வந்து தெரியும். அதுக்கப்புறம் அவங்க வந்து அஃபிஷியலாக வந்து விடுவாங்க. ஏதாவது சேஞ்சஸ் இருந்துச்சு அப்படின்னா அஃபிஷியலாக ஒரு பிடிஎஃப் மாதிரி ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ நான் அதை உங்களுக்கு நான் அடுத்த அப்டேட்டில் நான் வந்து சொல்கிறேன் ஏதாச்சும் வந்துச்சு அப்படின்னா. ஸோ ஒன்றுமே வரல அப்படிங்கிற பட்சத்தில் ஹால் டிக்கெட் வந்து அடுத்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஹால் டிக்கெட் அப்படிங்கிறது எப்போவுமே ஒரு ஒன் வீக் முன்னாடி வந்து வருங்க. ஸோ நேற்று கூட நிறைய சில பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ ஹால் டிக்கெட் அப்படிங்கிறது ஒரு எக்ஸாமுக்கு ஆக்சுவலாக டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் முதல்வன் எக்ஸாம் டேட்டு மாற்றுறதுக்கு முன்னாடி ஹால் டிக்கெட் வந்து ஒன்பதுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஒன்பதாம் தேதியோ எட்டாம் தேதியோ வந்து ரிலீஸ் பண்ணுற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ எக்ஸாம் டேட்டே முன்னாடி வந்ததுனால ஹால் டிக்கெட் எப்படியும் ஒன்றாம் தேதி அந்த டயத்தில் வந்து வருங்க. ஸோ முப்பத்தி ஒன்று டு ரெண்டு, ஸோ முப்பத்தொன்று அல்லது ஒன்று அல்லது ரெண்டு, இந்த மூணு நாட்களுக்குள்ளே ஹால் டிக்கெட் வந்து வந்துடும். ஸோ செவன் டேஸ் பிஃபோர் வந்து எப்போவுமே ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதில் உங்களோட சென்டரு, டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. மேக்ஸிமம் வந்து உங்கள் உங்கள் உங்களோட டிஸ்ட்ரிக்டில் தான் வந்து இருக்கும். ஸோ ஏன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே சென்டர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் ஒன்றும் இஷ்யூஸ் இருக்காது. ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ரெடி ஆயிருங்க. படிக்கிறத வந்து நிப்பாட்டிடாதீங்க. டேட்டு வந்து தள்ளி போகும் அந்த மாதிரிலாம் வந்து யோசிச்சு படிக்கிறத வந்து விட்டுறாதீங்க. ஸோ ஓகேங்க, இதை தான் நான் சொல்லணும்னு நினச்சேன். அதுக்கு தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். நீங்கள் இந்த மாதிரி எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகேங்க, பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில். லைக் போட்டுருங்க, பார்க்கலாங்க.